விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான சனி வக்ர நிவர்த்தி பலன் தான் சொல்ல போறேன். உங்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்திலே இருந்து நல்ல ஒரு பலனை கொடுக்க போகிறார். அது இல்லாமல் சனி பகவானால் உங்களுக்கு ஏறக்குறைய நல்ல பலன் தான் இந்த சனி வக்ர நிவர்த்தியில் கிடைக்க போகுது. இது இல்லாமல் உங்களுக்கு இரண்டாம் இடத்தை அவர் பார்ப்பதால் சற்றே கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்பத்திலையும் கவனமா இருக்கணும். குடும்ப உறவுகளில் சில பிரிவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை வரும், அதுலேயும் கவனமா இருக்கணும். பொறுப்பறிந்து நடந்து கொள்ள வேண்டும். கல்வியில் ஏற்படக்கூடிய வளர்ச்சியிலே சற்று மந்த நிலை காணப்படும். அதிலும் சுதாரித்து கொண்டு ஊக்கத்துடன் படித்து வர வேண்டும். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியிலே செல்வாக்கு ஏற்படும். மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையில் நீங்கள் இருந்தீர்களானால் அவர்களுக்கு ஏற்ற சேவை செய்து நன்மை புரிந்து பாராட்டு பரிசு பெறலாம். இதெல்லாமே நடக்கும். புத்திர புத்திர வழியில நல்ல யோகமான காலமாக இருக்க போகிறது. இதெல்லாமே நன்மை செய்யக்கூடிய விஷயமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீர்களானால் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். உத்தியோக உயர்வு பெறப்படும். விரும்பிய இடமாற்றம் ஏற்படும். தொழில் வகையிலே லாபங்கள் கிடைக்கும். வியாபாரத்திலே ஏற்றம் கிடைக்கும். இதெல்லாமே நடக்க போகுது உங்களுக்கு. பல வகை பொருட்கள் விற்பவர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். விவசாயத்திலே இருப்பவர்களுக்கு நல்ல மகசூல் கிடைத்து நல்ல லாபங்கள் ஏற்படும். அரசாங்கத்தால் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். அரசாங்க சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் பகவான். சனி வக்கர நிவர்த்தி பலன் சொல்லுவார். சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. இரண்டும் இரண்டு கிரகமும் சேர்ந்தால் போர்க்குணம் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பார்த்தாலும் சேர்ந்தாலும் எது எப்படியும் இருந்தாலும் நீங்கள் சனிக்கிழமையிலே எல்லாமல்ல எம்பெருமாள் வெங்கடாஜலபதியை வணங்கி வரலாம். செவ்வாய்க்கிழமையிலே எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கி வரலாம். செவ்வாய்க்கிழமை ஆறு விளக்குகள் போட்டு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து முருகப்பெருமானை வலம் வந்து உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றிக் கொள்ளலாம். சனிக்கிழமையிலே வெங்கடாஜலபதி கோயிலுக்கு சென்று பெருமாள், வெங்கடாஜலபதி, விஷ்ணு, கிருஷ்ணர், கண்ணன் எந்த வகையில் இருந்தாலும் பரவாயில்லை, சனிக்கிழமையிலே சென்று அங்கு அன்னதானம் செய்து வரக்கூடிய பக்தர்களுக்கு எள் சேர்த்த அன்னம் விநியோகம் செய்து மாற்றுத்திறனாளிகளுக்கு தான தர்மம் செய்து வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு சனி பகவான் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் கண்டிப்பாக ஏற்படும். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நினைத்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அது உண்மையான விஷயமாக இருந்தால், நியாயமான கோரிக்கைன்னு சொல்றோம் இல்லையா, அப்படி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அது நிறைவேறும் என்று சொல்லி இந்த பரிகாரங்கள் தான தர்மம் செய்து வந்தீர்களானால் இந்த சனி வக்கிர பலந்து கண்டிப்பாக விடுபட்டு விடுவீர்கள் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழப்போகிறீர்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி சனி வக்ர நிவர்த்தி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் முற்பகுதி பாத்துக்கலாம். அதாவது நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பாக்கிய குருவா இருக்கார். பாக்கிய குருவா இருக்கவர் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் குட் லக்கு, ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் எல்லாத்தையும் கொடுக்க போறார். அதிசயமா எங்களுக்கே இப்பதாங்க அவர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒண்ணு ரெண்டு லைட்டா எட்டி பாக்குது அதிர்ஷ்டம், அதுக்குள்ள அவர் வக்ர பயிற்சி அடைஞ்சிட்டாரு, வக்ரகதி அடைஞ்சிட்டாருன்னு சொல்றீங்களேங்க அப்படின்னா கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லைங்க. அது அத்தனையும் இப்பயும் கொடுப்பாரு. ஆனா என்ன அப்படின்னா ரொம்ப லைட்டா ரொம்ப ஈஸியா கொடுக்க மாட்டார். எங்க வாழ்க்கையில எதுதாங்க ஈஸியா நடக்குது? இல்ல, நல்லதுதான். நம்ம எந்த அளவுக்கு ஒரு விஷயத்த போராடி சக்சஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு அந்த விஷயத்தினோட அருமை நம்மளுக்கு தெரியும், பெருமை தெரியும். அதுக்கும் மேல அதுல இருக்க அனுபவங்கள் அப்படின்றது நமக்கு உயிர் உள்ள வரைக்கும் ஒரு பாடமா இருக்கும் இல்லைங்களா? சரி, இப்ப இந்த எல்லா விதத்திலயும் குட் லக், ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும். என்ன ஒரு முறை ஒரு முறை ட்ரை பண்ணா கிடைக்காது, ரெண்டு முறை ட்ரை பண்ணா கிடைக்காது, நாலு முறை ட்ரை பண்ணும், அஞ்சு முறை ட்ரை பண்ணும். அப்ப அந்த வெற்றி கனி அப்படின்றத நீங்க ஈஸியா தட்டி பறிப்பீங்க. ரொம்ப சிம்பிள். அஞ்சு முறை ட்ரை பண்ணி அது வந்து நம்மளுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு பேர் ஈஸியா தட்டி பறிக்கிறதா அப்படின்னா உண்மைதாங்க. ஐநூறு முறை ட்ரை பண்ணி கிடைக்கா கிடைக்காத நம்ம கஷ்டப்படக்கூடிய சுச்சுவேஷன்ஸும் இருக்கதானே செய்யுது, நேரம் காலமும் இருக்கதானே செய்யுது. அதுக்கு இது பெட்டர் இல்லையா? Something is better than nothing. சாப்பிட்டா வடை பாயசத்தோட தான் சாப்பிடுவேன் அப்படின்றது கிடையாது. பசிக்கு கூழு கடிச்சா கூட நம்ம குடிச்சிட வேண்டியது அந்த கதை தான் இந்த கதை அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்களுக்கு பாக்கிய குரு நிறைய நல்லதை செய்ய போறாரு. வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் உங்களோட முயற்சி கொஞ்சம் அதிகப்படுத்துங்க அப்படின்றதுதான் இதுல விஷயம். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், சனி வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு பஞ்சம சனியா இருக்காரு. பஞ்சம சனியா இருக்கவர் நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ரகதி அடைஞ்சிருந்தாரு, நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைகிறார்.
ஆஹ் டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருவனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேல இருக்கு. அப்ப சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுவார். ஆல்ரெடி அவர் நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல தாங்க இருந்தாரு. அப்ப அவர் நல்லிஃபை ஆகணும்ன்ற விஷயம் இல்ல. பட் இருந்தாலும் வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி நல்லிஃபை ஆகுறது அப்படின்றது நல்லதுதான் இல்லைங்களா? இது ஃபர்ஸ்ட் ஆஃப். இப்ப செகண்ட் ஆஃப் போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் அஷ்டம குருவா போயிடுவார். அஷ்டம குரு அஷ்டம குரு அப்படின் போது சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் அவர் கொடுப்பாரு. பியாண்ட் that அவர் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டா ரொம்பவே நல்லது. இருந்தாலும் நம்ம சின்ன சின்ன விஷயங்களை கவனமா இருக்கணும். என்னென்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்? மொத விஷயம், தேவையில்லாத சேர்க்கை அப்படின்றது நமக்கு வரும். நம்ம சேர்ந்த பின்னாடி தானே அது தேவையான சேர்க்கையா தேவையில்லாத சேர்க்கையா அப்படின்னு தெரியும். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்த பின்னாடி தானே தெரியும். அப்ப அந்த பிரச்சனை வராம நம்ம தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். பழகிறது கூடாது. யாருக்கிட்டயும் இப்படி உறவா பழகுறதும் வேணாம், கத்திரிக்கோள் எடுத்து வெட்டிக்கிறதும் வேணாம். என்னப்பா நல்லா இருக்கியா? ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா, சின்னதா ஒரு வேலைப்பா போயிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு பகச்சிக்காம நம்ம வந்து பாத்தீங்கன்னா அழகா நழுவிடுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்னங்க நீங்க வேற சொல்றீங்க, என் ஃப்ரெண்டுங்க பதினஞ்சு வருஷமா எனக்கு ஃப்ரெண்டு, அவ தப்பானவ தான், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நல்லவ. இந்த டைலாக்ல இங்க வேண்டவே வேண்டாம். இந்த தப்பானவ நல்லவங்க கூட பழகிறதுக்கே நம்ம நிறைய முறை யோசிக்கணும். தப்பானவங்க தான் என்ன பொறுத்த வரைக்கும் நல்லவங்க அப்படின்னு அந்த தப்பான குணம் எப்பனாலும் யார்கிட்டனாலும் மேனிஃபெஸ்ட் பண்ண அவங்களோட லாபத்துக்காக ரொம்ப ஈஸியா செய்வாங்க. புரியுதுங்களா? சோ இந்த மாதிரி விதண்டாவாதோ இந்த மாதிரி ஒரு யோஜனை அதெல்லாம் தூக்கி வச்சிடுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், வண்டி வாகனம் போகும்போது அது என்ன வண்டி அது என்ன வாகனம், பொதுவா டூ வீலரை வண்டி அப்படின்னு சொல்றது உண்டு, கார் வீலரை வாகனம் அப்படின்னு சொல்றது உண்டு. இது ஜோதிடர்கள் எல்லாரும் சொல்ற ஒரு பாஷை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆக இந்த டூ வீலர் போனாலும் சரி கார்ல போனாலும் சரி கொஞ்சம் ஜாக்கிரதை. எங்களுக்கெல்லாம் நாங்கெல்லாம் பல்ட்டி அடிச்சுனே கார் ஓட்டுவோங்க, படுத்துட்டே கார் ஓட்டுவோம், இந்த பேச்சும் வேண்டாம். நம்ம எப்பயுமே கொஞ்சம் சேஃபா இருக்கிறது அப்படின்றது நல்லது. ஓகேங்களா? பெருசா கெடுபலன் கிடையாது, ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் இம்பாக்ட். அந்த அஞ்சு பர்சன்ட்க்கும் நம்ம ஜாக்கிரதையா இருக்கலாம் இல்லைங்களா? அது மூணாவது, எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனை, நம்ம போய் வேடிக்கை பாக்குறோம், நம்மளுக்கு அந்த வேலை வேணாம். நம்ம வேடிக்கை பாக்குற வேலை வேணாம். அங்க என்னப்பா என்ன ஒரே கூட்டமா இருக்கு, அங்க ஒரு பிரச்சனை, அடடா பிரச்சனை, என்ன பிரச்சனை கேட்கிற வேலை கூட வேண்டாம், நான் அந்த தெரு வழியா போயிட்டு இருப்பேன், இது நல்லது. ஆரோக்கியம், ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோ, ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். மத்தபடி பெருசா வேற எதை பத்தியும் கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்ல. சனி பஞ்சம சனியா இருக்கார். விருச்சிக ராசி அன்பர்களோட பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடிய பொசிஷன்ல சனி இருக்கார். என்னம்மா விருச்சிக ராசி அன்பர்களை பஞ்சங்கள் போக்கணும், பஞ்சங்கள் போக்குவாரு, பஞ்சங்கள் போக்குவாருன்னு சொல்றீங்க, இது வரைக்கும் எந்த பஞ்சத்தையும் போக்குன பாட காணமே அப்படின்னா இன்னும் ரெண்டு வருஷம் சனி பஞ்சம சனியா தாங்க இருக்க போறாரு. சனி மந்தன் முடவன், எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நிதானமா தான் செய்வான். கண்டிப்பா நல்லது நடக்கும், நல்லது செய்வான், காத்துட்டு இருங்க.
கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஆக விருச்சிக ராசி அன்பர்கள், நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்ட கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி பேசி வந்தாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு குரு என்றே சொல்வேன். நமக்கெல்லாம் குரு என்றால் பிரகஸ்பதி குரு தானே. அதே நேரத்துல குரு என்றால் அசுர கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தானே. கவலைப்படாதீங்க, சனி பகவானும் ஒரு குரு தான். மற்ற குருவுக்கு பார்வை தான் பலம். ஆனா இவனுடைய பார்வை கெடுபலனை தரக்கூடியது என்று சொன்னாலும் கூட என்னை அனுபவத்துல சனி பகவான் மாதிரி ஒரு குருவாக நம்மை திருத்துகின்ற, நம்மை வழிநடத்துகின்ற ஒரு அற்புத சக்தி இல்லை. பயம் வேண்டாம் ஐயா. அந்த வகையில பார்க்கும் பொழுது விருச்சிக ராசி, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பயிற்சியில அர்த்தாசிரம சனி அந்தவர் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி வக்ரமாகி பஞ்சம சனியாக இருந்து பலன் தந்தார். இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் அந்த நிலை மாறி வக்ர நிவர்த்தி ஆகிட்டார் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. இப்ப அவர் பாத்தீங்கன்னா அர்த்தாசிரம சனியாக இருக்கிறார். அர்த்தாசிரம சனி என்றெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, கண்கலங்க வேண்டாம். ஒரு அற்புதம் நடக்க போகின்றது. இதுவரை விருச்சிக ராசி சந்திக்காத ஒரு நிலை, அற்புதமான மடமட மடன்று பொருளாதாரத்துல வாழ்க்கையில உன்னதமான நிலையை அடைய போகின்றீர்கள். அதற்கு காரணம் ஒருவனுடைய பார்வை, அதுதான் குரு. குரு பகவான் தனுசில் இருந்து கடகத்துக்கு அதிசாரமாகின்றார். அங்கு கொஞ்ச காலமே இருந்தாலும் கூட வாய்ப்புகள் கொஞ்சமா இருந்தாலும் கூட பலமான வாய்ப்பை, நலமான வாய்ப்பை உங்களுக்கு தரப்போகின்றார். அங்கு கடகத்தில் இருந்து ஒரு ஐந்தாம் பார்வையாக விருச்சிகம் உங்களை பார்க்கின்றார். பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கிற மாதிரி நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய அருமையான ஒரு சந்தர்ப்பம், அருமையான ஒரு வாய்ப்புங்க. சுப தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடை நீங்கி சுபகாரியங்கள் மலமலன நடக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகின்ற மனோ தைரியத்தை அவர் கொடுப்பார். குறிப்பா சொல்ல போனா வெளிநாடு சென்று வேலையில கஷ்டப்படுறவங்களாம் அந்த கஷ்டம் நீங்கி நல்ல முறையில் சம்பாதிப்பீர்கள். நமக்குன்னு ஒரு இடமில்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஓரடி மண்ணாவது சொந்தமாகும். கட்டிய வீட்டை கட்ட முடியாமல் கலங்கியவர்களெல்லாம் வீடை நல்ல முறையில கட்டி நிம்மதியா குடிபெறுகின்ற ஒரு சூழ்நிலை. ஏதோ ஒரு காரணத்தினால யாரோ ஒருவரால் மனக்காயம் அடைந்தவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு தரக்கூடிய ஒரு காலம் குருவினுடைய பார்வை. திருப்பதிக்கு போகின்ற வழியில திருத்தணியிலிருந்து திருப்பதிக்கு இடைப்பட்ட இடத்துல பாத்தீங்கன்னா பெருமாள் இருக்கார். அதான் அப்பய குண்டான்னு பேரு. அழகிய கிராமம். அங்க இருக்கின்ற பெருமாள் பொறுத்த வரைக்கும் அற்புதமான சக்தி மிக்கவர் இந்த காலகட்டத்துல. ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி காலகட்டத்துல இந்த பெருமாளை செய்வீங்கள். ஏன்னா இவன் வரகஸ்தத்துல இருக்கின்றார். வரகஸ்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிலையில் இருப்பதை கேட்டியதை கொடுக்கக்கூடியவன். சென்று நின்று வணங்கி பாருங்கள். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பெறுகின்ற காலம். குருவின் பார்வையும் சேர்ந்து இருப்பதால், தேவகுருவும் அசுர குருவும் துணை இருப்பதனால் சனி பகவானுடைய அருளை மிகவும் முழுமையாக பெறணும்னா இன்னொன்னு நீங்க செய்யணும். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனி பகவானுக்கு அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து பாருங்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களே வணக்கம். விருச்சிக ராசினருக்கு குரு வக்கரம் அடைந்திருக்கிறார் கடக ராசியில். சனி பகவான் இந்த மாத கடைசியில் வக்கர நிவர்த்தி அடையப் போகிறார். இரண்டையும் கலந்த பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் ஐந்தாம் இடமாகிய மீன ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். உடல் நலனில் சிறிது முன்னேற்றம் உண்டாகும். தொழில் உத்தியோகத்தில் நன்மைகள் உண்டாகும். தடை தாமதங்கள் விலகும். ராகு இந்த நேரத்தில் நான்கில் இருக்கிறார். கேது பத்தில் இருக்கிறார். சனியின் மூன்றாம் பார்வை ஏழாம் இடமாகிய ரிஷப ராசிக்கு உண்டாகிறது. ஆக அந்த இடம் வலுப்பெறுகிறது. ஏழாம் பார்வை லாபஸ்தானமாகி கன்னி ராசிக்கும், பத்தாம் பார்வை தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் உண்டாகிறது. ஆக சனி வக்கர நிவர்த்தி அடைந்தால் கூட சனியினால் சில தொல்லைகள் உண்டாகும். கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி வரலாம். உடல் நலனில் தங்களுக்கு தேவை கவனம். குருவினுடைய வக்கரத்தை பற்றி நாம் பார்ப்போம். ஒன்பதாம் இடமாகிய கடகராசியில் குரு வக்கரமடைந்துள்ளார். நன்மைகள் பெருகும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும் குருவினால். தொழில் வளம் பெருகும். குருவினுடைய ஐந்தாம் பார்வை ராசிக்கு உண்டாவதால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அனைத்தும் மறைந்து விடும். ஏழாம் பார்வை மகர ராசிக்கு தங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு பருவதால் சகோதர உறவு நன்றாக இருக்கும். பாக பிரிவினைகள் சுமூகமாக நடைபெறும். ஒன்பதாம் பார்வை ஐந்தாம் இடமாகிய மீனராசிக்கு ஏற்படுவதால் பிள்ளைகளால் ஏற்பட்ட தொல்லைகள் குறையும். பிள்ளைகளால் புகழ், பெருமை, சந்தோஷம் உண்டாகும். சனியை குரு பார்ப்பதால் சில நன்மைகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பு குருவினால். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. வெளி இடங்களில் உணவு சாப்பிடுவதை தாங்கள் தவிர்த்தல் வேண்டும். அப்படித்தான் அப்படி இருந்தால் மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒற்றுமை உண்டாகும். வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். வீடு கட்ட ஆசைப்படுபவர்கள் அழகான வீடு கட்டலாம். வீடு கட்டுவதற்கான பண உதவிகள் தாராளமாக கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் சில நேரங்களில் சிறிது மனக்கவலை உண்டாகும். அதை சரி செய்து கொள்ள வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் அனுகூலம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை நன்மை. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் பெருகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை பதவி உயர்வு உண்டாகும். மனமகிழ்வு கொள்வீர். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். இடமாற்றம் வேண்டிய வரி கிடைக்கும். அரசியலை பொறுத்தவரை அரசியல் கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் பெயரும் புகழும் தங்களுக்கு உண்டாகும். கட்சிக்குள் தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். கட்சிக்குள் சிறு பதவி உயர்வு கிடைக்கும். விவசாயத்தை பொறுத்தவரை நன்மை. நீர் வளம் நன்றாக உள்ளது. பயிர்கள் நன்றாக இருக்கிறது. மகசூல் அதிகரிக்கும். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. கலைஞர்களை பொறுத்தவரை நன்மைகள். புது பட வாய்ப்புகள் கிடைக்கும். தயாரிப்பாளர்களுக்கு பண பட தயாரிப்புக்காக பண உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு புத்திர பாகியம் உண்டாகும். இதுவரை தடங்கலான புத்திர பாகியம் தாராளமாக கிடைக்கும். தடங்கலான வரன்கள் வந்து சேரும். வீடு மனை யோகம் அமையும். சிலருக்கு வயிறு உபாதை உண்டாகும். மாணவ மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் சாதகமாக இருப்பதால் படிப்பில் முன்னேற்றம் பெறுவர். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு பரிசு பாராட்டுதல்களை பெறுவர். சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு வெளிமாநிலங்கள் செல்லலாம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், பேங்க் எக்ஸாம் போன்றவற்றை எழுதி பாஸ் செய்யலாம். கோவிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.